Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட் நல்லா கலர் கலராக ஒரு பூரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது பசங்களுக்கு லஞ்சு கொடுத்து விடலாம், நல்லா டேஸ்ட்டாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ரெயின்போ பூரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பவுலில் நான் 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அது சேர்த்துட்டு நல்லா உப்பு போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அதை நாலாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் பாருங்கள் பீட்ரூட் எடுத்திருக்கேன். தோலை எடுத்துட்டு அதை அப்படியே தண்ணி ஊற்றி அரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வெள்ளாரக்கீரை அதையும் அரைச்சி ஒரு பக்கத்தில் சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, அது கூடவே ப்ளைன் பூரி அந்த மாவு சேர்த்துருக்கேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ஒவ்வொன்றா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு எப்படி கட் பண்ணி நம்ம இது கலர் கலராக பூரி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அவ்வளோதான். மாவு பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையாக இல்லை ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு உருண்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எல்லாத்துலேயுமே இது மாதிரி உருண்டை வந்து ரெடி பண்ணி உருட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடுங்க, ரொம்ப ஜாலியாக சாப்பிடுவாங்க. மதியம் லஞ்ச் டைமில் பசங்களோடு சாப்பிட்றப்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக ஜாலியாக சாப்பிட்ற ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு மாவு தொட்டுக்கலாங்க. தொட்டு நாம் எப்படி சப்பாத்திக்கு தேய்க்கிறோமோ அதே போல் ஒவ்வொரு பீஸாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்களேன், ரொம்ப ஜாலியாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இது எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு உங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் கூட. பசங்களுக்கு காய்கறி சொன்னாலே இறங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நம்ம மாவில் பிசைஞ்சு செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு காய்கறி வந்து உடம்புக்கு சேர்ந்த ஒரு ஃபீலிங்கும் நமக்கு கிடைக்கும், அவங்களும் சாப்பிட்ட ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இது வந்து பசங்களுக்கு ஒரு ஜாலியாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒவ்வொரு பீஸாக சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு பாருங்கள். பீட்ரூட்லேயும் சாதா சப்பாத்திலையும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாரக்கீரை அதையும் செஞ்சாச்சு, கூடவே மஞ்சள் பொடி போட்டது. இப்போ எல்லாமே தேய்ச்சி ஒன்றை போல் ரவுண்டாக மேலே மேலே அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நாலும் ஒன்றா சேர்த்து அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இதே மாதிரி எடுத்துகிட்டு ஒரு கத்தி அடித்து சின்ன சின்ன பீஸாக நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்து அந்த லேயர் வந்து பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு. பார்க்கறதுக்கு அப்படியே வானவில் மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், எடுத்து வச்சாச்சு. இப்போது இதுலேருந்து ஒரு பீஸு நம்ம பூரி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பாருங்கள், ஸ்டவ்வில் எண்ணெய் கடாய் வச்சுட்டு நல்லா எண்ணெய் காய வச்சுக்கோங்க. பாருங்கள், தேய்ச்சி எடுத்து காட்டுற பாருங்கள் எவ்வளோ பார்க்கறதுக்கே அழகாகுதுன்னு. இப்போ அப்படியே பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இருக்கிற மாவு எல்லாமே திரட்டிட்டு நம்ம பூரி வந்து எடுத்துக்கலாம், செஞ்சு எடுத்துக்கலாம்.
பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.